அறிவுரைப்படி நான் இந்த போட்டியில் கலந்து கொள்கிறேன். Alpha NLP நடத்தும் மகத்தான சரிநிகர் மகளிர் ஆன்லைன் போட்டிகள் பேச்சு போட்டி. தலைப்பு: முன் மாதிரி பெண்கள். பெண் என்பவள் இந்த தேசத்தை கட்டிக்காக்கும் வலிமை கொண்டவள். ஒரு குடும்பத்தை முன்னேற்றவும் குழந்தைகளின் எதிர்காலத்தை சரியான முறையில் கொண்டு செல்லவும் பெண்களின் பங்கு என்பது மிக முக்கியம். ஒரு பெண் நினைத்தால் எதையும் சாதிப்பாள். பெண்ணின் வைராக்கியம் என்பது ஆணை விட வலிமையானது. உடல் ரீதியான உறுதியில் ஆண் வலிமையானவர் என்றாலும் மன ரீதியான உறுதியில் பெண் வலிமையானவள்தான். இந்த தேசத்தை கட்டியமைக்க போராடிய பல்வேறு சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு பின்னால் ஒரு பெண்ணின் மன உறுதி இருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வரும் சூழலில் பெண் மன ரீதியான வலிமையை அதிகமான உறுதி செய்ய வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அப்படிப்பட்ட மன உறுதிக்கு வீரத்திற்கும் மற்றும் என் முன் மாதிரி பெண்கள் என்ற வகையில் சுதந்திர போராட்ட வேங்கை பெண்மணி ராணி வேலு நாச்சியாரை பற்றி கூறலாம். சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார் கிபி 1780 முதல் 1783 இடையிலான ஆட்சி காலத்தில் சிவகங்கை தலைநகரமான காளையார் கோயிலை கிழக்கிந்திய கம்பெனியின் படை முற்றுகையிட்ட போது வீரத்தோடு எதிர்த்ததன் மூலம் தமிழக மங்கைகள் வீரத்தில் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்தார். ராணி வேலுநாச்சியார் ஆங்கிலேய ஆதிக்கத்துக்கு எதிரான போராடிய முதல் இந்திய பெண்மணி என்ற பெருமையும் வேலுநாச்சியாருக்கே உரித்தானது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெண்களின் பங்கு இந்த தேசத்தை தட்டி எழுப்ப, தேசத்தின் மாண்பை காக்கவும் பணியாற்றுகிறது. பெண்கள் முன்னணியில் நின்று போராடிய போராட்டங்கள் பெரும்பாலும் தோல்வியில் முடிந்ததாக சரித்திரமே இல்லை. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பெண்தான் அச்சாணி. பெண்கள் பல துறைகளில் முன்னுக்கு வந்து பேரெழுத்து வருகின்றனர் என்பது.